Happy Sabbath church. இன்றைக்கி நம்ம ஊழிய அறிக்கையில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Teaching For Eternity, அதாவது நித்தியத்திற்கும் போதனை, நித்தியத்திற்கும் போதனை. ஸோ இன்றைக்கி யாரை பற்றி, யாரோட சாட்சியை பார்க்க போகிறோம்னா, பிரேசிலில் வாழ்கிற வாஷிங்டனை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாஷிங்டன்கிறவர் வந்து அவரோட ஹோல் லைஃப்பும் இங்கே நார்த் ஈஸ்ட் பிரேசில் கிட்ட தான் வாழ்ந்திருக்காரு. அங்கே அங்கே பிரேசில் அகாடமின்னு ஒரு அகாடமியில் தான் அவரும் படித்தார். அந்த பிரேசில் அகாடமியில் தான் அவங்க அப்பா வந்து ஒன் ஆஃப் the first கிராஜுவேட்ஸாகவும் இருந்திருக்காங்க. ஸோ இவரும் வாஷிங்டனும் அந்த ஸ்கூலில் தான் பிறந்தார். ஸோ சின்ன வயசுலேருந்தே அவர் அவருக்கு வந்து ஒரு கனவு, அந்த ஸ்கூல்லேயே படித்து அங்கேயே கிராஜுவேட் ஆகணும்னு கனவு. அதுவும் அவர் வளர நினைவாயிருச்சு. அவரும் அந்த ஸ்கூலில் படித்து கிராஜுவேட் ஆகி இப்போ வந்து ஒரு பிரேசிலியன் டேக்ஸ் சர்வீஸில் வேலை பார்க்குறாரு. ஸோ when அதுக்கப்புறம் அவர் கல்யாணமாகி அவருக்கு வந்து ஒரு பையன் வந்தாங்க. அந்த பையனையும் அதே ஸ்கூல்லேயே படிக்க வைக்கணும்னு ஆசை. ஆனால் டூ தௌசண்ட்ஸில் வந்த ஒரு ஃப்ளட்டு வந்து அந்த அகாடமியை வந்து அழிச்சிட்டு போச்சு. ஸோ அதில் அது தெரிஞ்சோடனே வாஷிங்டன் அண்டு மற்றவங்களும் வேதனைப்பட்டாங்க. ஏன்னா நிறையா பேருக்கும் இந்த ஸ்கூல் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த ஸ்கூல் வந்து ரொம்ப நல்ல ஸ்கூல், நல்லா சொல்லித்தரும். ஆனால் இன் அது தாண்டி இன்னும் ஒரு கொஞ்சம் வருஷம் கழித்து பார்த்தோம்னா வாஷிங்டனுக்கு வந்து ஒரு புது நியூஸ் கிடைக்கிது. என்னதுதான், அந்த பிரேசில் அகாடமி இருந்த இடத்த வந்து ஒரு செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சர்ச்சு வந்து அதை வாங்கி அங்கே வந்து பிரேசில் அகாடமி ஸ்கூலை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு புதுசாக ஒரு ஸ்கூல் கட்டுறேன் கட்டுறாங்கன்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. அது தெரிஞ்ச வாஷிங்டனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க புதுசாக ஒரு ஸ்கூல் வருது, அங்கேயே அவங்க பையனும் படிக்க வைக்கலான்ட்டு. ஸோ ஆனால் இதில் வந்து ஒரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை என்னதுதான், இவங்க வந்து ரெசிஃப்ங்கிற ஒரு சிட்டியில் தான் வாழ்கிறாங்க. ரெசிஃப்லேருந்து அங்கே அந்த ஸ்கூல் சைட்டுக்கு போகணுன்னா ரொம்ப நேரம் ஆகும், காரில் போக நிறையா ஹார்ஸ் ஆகும். ஸோ இது தெரிஞ்சு அவர் வந்து என்ன யோசிச்சார் தான், ஒரு ட்ர ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் கேட்கலான்னு யோசிச்சிருக்காரு. ஏன்னா அவரும் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் கிட்ட வந்துட்டாங்களா. ஸோ நார்மலாகவே ரிட்டையர்மெண்ட் ஏஜ் கிட்ட வரவங்களுக்கு தான் ஈஸியாக ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் தருவாங்க. ஸோ அப்படி ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் கேட்போன்னு சொல்லி நெக்ஸ்ட்டு வந்து அவங்க வேலைக்கு போய் ஒரு ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சூப்பர்வைசர் வந்து அதுக்கு வந்து ஓகேன்னு அனுபவிச்சு அனுமதிச்சு அவருக்கு வந்து ஒரு பிரேசிலியன்ஸ் வேற ஒரு பிரேசிலியன் ஸ்டேட்டில் வந்து அவர் வந்து ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் தந்தாங்க. ஆனால் இவர் வாஷிங்டன் வந்து வேணான்ட்டார் அந்த ஆஃபர். ஏன்னா அவருக்கு வந்து எங்கே இந்த ஸ்கூல் சைட் பக்கத்தில் இருக்கணுன்ட்டு. ஸோ அவங்க வந்து வேணான்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்கூல் சைட் பக்கத்தில் இருக்கணும், எனக்கு படிப்பு தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்க சூப்பர்வைசரும் ஒரு கேள்வியிலேயே உனக்கு சூ ஸ்கூல் சைட் கிட்ட தான் போகணுமான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து வாஷிங்டனும் வாஷிங்டனும் ஆமான்னு சொல்லி சூப்பர்வைசரும் ஓகேன்னு சொல்லி ஒரு பேப்பர் சைன் பண்ணி அவங்க வந்து இது அந்த ஸ்கூல் சைட் கிட்ட போயிட்டாங்க. ஸோ ஆனால் அவங்களோட மனைவியும் அவங்க பையனும் ஒத்துக்கலை. ஏன்னா இவங்க ஏற்கனவே ஒரு நல்ல இடத்துல தான் இருக்காங்க. ரெசிஃப் சிட்டி நல்ல சிட்டி, நல்ல டெவலப்பிங் சிட்டி. அண்ட் அந்த சிட்டிலேயும் அவங்க நிறையா ஹவுசஸும் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து அவங்க ஒரு பக்கத்தில் ஒரு பிக் சூப்பர் மார்க்கெட் கிட்ட தான் இருக்காங்க, ஒரு ஷாப் கிட்ட தான் இருக்காங்க. ஸோ அவங்க ஒரு தடவை யோசித்தாலும் கடைசியில் ஒத்துக்கிட்டு அங்கே வந்து ஒரு ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே ஒரு லேண்டை வாங்கி அங்கே வந்து ஒரு வீடு கட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அங்கே நிறையா சிட்ட நிறையா ஹவுசஸ் வச்சுருந்தாங்களா, அந்த ரெசிபியில் இருக்க ரெண்டு ஹவுஸை விற்று அந்த காசை எடுத்து டொனேட் பண்ணிட்டாங்க இந்த ஸ்கூல் கட்டுற ப்ராஜெக்ட்டுக்கு. அண்டு இவரோட சந்தோஷத்தில் அந்த ஸ்கூல் அந்த ஸ்கூல் கன்ஸ்ட்ரக்ஷனும் டூ தௌசண்ட் செவனில் ஆரம்பிச்சிருச்சு. அந்த டூ தௌசண்டில் செவன் டூ தௌசண்ட் செவனில் ஆரம்பித்து அவரும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவரும் நிறையா ஒர்க் பண்ணி கிடைக்கிற கா கிடைக்கிற காசு தான் ஃபண்ட் ரைசிங் கொடுத்து அண்டு ம மற்ற பசங்களையும் ரெக்ரூட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு அவர் காசு சம்பாதிச்சு அண்ட் இவர் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட டியூஷனையும் பே பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டார், பே பண்ணுறாரு. அண்டு அந்த கன்ஸ்ட்ர அந்த ஸ்கூலோட ஃபஸ்ட்டு பிரின்ஸிபலுக்கு வந்து அவரோட இந்த லே ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்க வீடை தந்துட்டு புதுசாக அங்கேயே ஒரு லேண்டு வாங்கி அங்கே வந்து புதுசாக ஒரு வீடு கட்டிக்கிட்டாங்க ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே. இந்த மாதிரி கட்டி கடைசியாக ஸ்கூல் வந்து கடைசியாக ஓப்பன் ஆயிடுச்சு. டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஓப்பன் ஆகி அவரோட பையன் ஈகோர் வந்து ஃபஸ்ட்டு சைல்டு, அவர் ஈகார் தான் ஃபஸ்ட்டு சைல்டு அந்த ஸ்கூலில் போய் ஒரு ஸ்டூடெண்ட்டாக ரெஜிஸ்டர் ஆக ரெஜிஸ்டர் ஆகி இப்போ வந்து வாஷிங்டனுக்கு வந்து அறுபத்தஞ்சு வயசு. அவர் ரிட்டையர் ஆகிட்டார். பட் ஸ்டில் அங்கே டேக்ஸ் ஆஃபீஸில் தான், அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்க டேக்ஸ் ஆஃபீஸில் தான் இன்னும் வேலை பார்க்குறாரு. அவங்க பையனும் ஹை ஸ்கூல் எல்லாத்தையும் கிராஜுவேட் ஆகிட்டு இப்போ வந்து ஒரு யூனிவர்சிட்டியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. வாஷிங்டன் வந்து இந்த ஸ்கூலை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லி அண்ட் இந்த ஸ்கூலில் ஃபுல் நேம் என்ன சொல்கிறாருன்னா பெர்னாம்புக்கானோ அட்வென்டிஸ்ட் அகாடமின்னு சொல்கிறாரு. இவரும் ரொம்ப ப்ளீஸ் ஆனார். ஏன்னா அவரோட மூணு ஜென்ரேஷன், அவங்க அப்பா, இவர், அதுக்கப்புறம் இவங்க பையனும் ஒரே இடத்துலையே ஒரே ஸ்கூல்லேயே படிக்கிற படிச்சிருக்கு. ஸோ அவரும் என்ன என்ன ரெண்டு இது விஷயம் சொல்கிறாரு. என்னதுதான் நான் நினைக்கிறேன், பெர்னாம்புக்கானோ அட்வென்டிஸ்ட் அகாடமி வந்து நித்தியத்துக்கும் போதனை பண்ணும், என்னை டீச் பண்ணுன்னு சொல்கிறாரு. என்ன என்ன சொல்கிறாருன்னா சில்ட்ரனை வந்து இது வந்து ஹெ அந்த பாத் ஹெ ஹெவனுக்கு போக இது ஒரு வழி அமைச்சு தரும்னு சொல்கிறாரு. சாரி சரி, இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்?
சரி, நானே சொல்கிறேன். இதுலேருந்து ரெண்டு பாடம் கற்றுக்கிட்டோம். ஒன்று வந்து நல்லதுக்காக ஜெபம் பண்ணோன்னா கண்டிப்பாக கிடைக்கும், ஆண்டவர் வந்து நம்ம கண்டிப்பாக கொடுப்பாரு. ரெண்டாவதாக என்ன கற்றுக்கிட்டோன்னா, நம்ம அவர் வந்து எப்படி அந்த அட்வென்டிஸ்ட் சர்ச்சு வந்து இதுவாகிறதுக்கு, அதாவது இன்னும் பெருசாகிறதுக்கு வந்து அவர் காசு கட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு அது இது கன்ஸ்ட்ரக்ட் ஆகிற வரைக்கும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணாரோ, அதே போல் நம்மளும் நம்ம திருச்சபைக்கும் வேறு திருச்சபைக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணி, அண்ட் இவர் எப்படி ஸ்டூடெண்ட்ஸாக ரெக்ரூட் பண்ணாரோ அதே போல் நம்மளும் நிறையா ஆ- ஆத்மாக்களை வந்து கொண்டு வரணும். இந்த இந்த தேர்ட்டீன்த் சாபத் குவார்ட்டர் ஒரு ஆஃபரிங் வந்து எங்கே போகும்னா இங்கே பெர்னாம்புக்கான அட்வென்ச்சர்ஸ் அகாடமிக்கு தான் போகும். ஏன்னா அவங்க வந்து பிளான் ஒரு பிளா பிளான் பண்ணியிருக்காங்க. என்னதுன்னா அங்கேயே ஒரு பெரிய சர்ச் உருவாக்கலான்ட்டு, அங்கே வந்து ஐநூறு பேர் உட்கார்ற மாதிரி ஒரு சர்ச் உருவாக்கலான்ட்டு பிளான் போட்டிருக்காங்க. ஸோ தாராளமாக ஆஃபரிங் கொடுங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் சபையருக்கும் நன்றி.